Bless everyone. Chavakachcheri hospital issue mister Archuna பற்றி நிறைய பேருக்கு தெரியலனாலும் இந்த ஸ்ரீலங்காவில் நார்த் சைடில் இருக்கிற ஆளுங்களுக்கு நிறையவே தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த இஷ்யூவை வந்து அவர் வெளியில் எடுத்துகிட்டு வந்ததுனால அந்த ஊரில் இருக்கிற மக்கள், ஒரு ஒரு அப்பாவி மக்கள், இல்லைன்னா கஷ்டப்பட்ட மக்கள், இல்லைன்னா ஒரு பாவப்பட்ட மக்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் அவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை வந்து இவர் வெளியில் சொல்லியிருக்காருன்னா அந்த மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் சொல்லியிருக்காருன்னுட்டு அவ்வளவு சப்போர்ட் கொடுத்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் Archuna வந்து அவரோட ஃபேஸ்புக் பேஜில் தான் முதல்ல அது லைவாக போட்டிருந்தார். அந்த டைமில் அவருக்கு ஒரு 500 இல்லை 1000 அந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் இருந்திருக்கலாம். இந்த விஷயம் வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஷார்ட் டைமில் அவருக்கு ஒரு 93,000 அந்த மாதிரி அவ்வளோ ஃபாலோவர்ஸ் டக்குன்னு வந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் இனிமேல் வந்து அவர் என்ன செய்ய போகிறார், இந்த மக்களுக்காக என்ன செய்ய போகிறார், இனிமேல் அடுத்த ஸ்டெப் என்ன, என்ன செய்ய போகிறார், அதில் தான் எல்லாமே போட்டுகிட்டே இருக்கார், அதனால என்ன ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறாருன்னு எப்போவுமே அதை போய் பார்க்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க அங்கே இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்காவில் இல்லை நார்த் சைடில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருக்கிற ஸ்ரீலங்கன்ஸ் எல்லாருமே அவ்வளோ இதுவாக பார்த்தாங்க, அவ்வளோ சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. என்ன நடக்க போகுது, நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, என்ன வரப்போகுது, என்ன செய்ய போகிறாருன்னு பார்க்குறதுக்காக எல்லாருமே அந்த ஃபேஸ்புக் பேஜை பார்த்து பார்த்துட்டு ஓடி வந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய வாய்ஸ் ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். அதை பார்த்துட்டு எல்லாருமே கொஞ்சம் முதல்ல ஒரு ஒரு மாதிரி ஆச்சரியப்பட்டாங்க, இல்லை என்னடான்னு அப்படி பார்த்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதில் வந்து நிறைய ஆளுங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு. ஏன்னா சும்மாவே ஒரு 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 சாதாரணமாக மனுஷருன்னா அது எல்லாரும் இல்லை, ஒரு சர்டன் அமௌண்ட்டான ஆளுங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அடுத்தவங்களோட விஷயம் இல்லைன்னா ஒரு காசிப் கதைக்கிறது, இல்லைன்னா அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, அந்த சைடில் என்ன நடக்குது, இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள என்ன பிழை பிடிக்கலாம், அப்படியே பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த விஷயம் இவர் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டதுமே நெக்ஸ்ட் யாரை பற்றி போட போகிறாரு, இல்லை என்ன விஷயம் வரப்போகுது, என்னெல்லாம் யாரெல்லாம் பிழை விட்டுருக்காங்க, இல்லை மிஸ்டர் Archunaவோட என்ன கதைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக வந்து எல்லாமே பார்த்துட்டே இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரெக்கார்ட் பண்ணி போடுறது இப்போ தான் ரீசெண்டாக செய்கிறாரான்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்கவே இருக்காது. இல்லை இப்போ நடந்த பிரச்சனைகளால் தான் அவர் ரெக்கார்ட் பண்ணுறாருன்னு கேட்டால் அதுவுமே இல்லை. என்ன கேட்டிங்கன்னா இது பாஸ்டில் வந்து அவருக்கு ஏதோ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யாரோ இவர் ஏதோ ஒரு கதைச்ச விஷயம் இல்லைன்னா ஏதோ சொன்ன விஷயத்த அவங்க ரெக்கார்ட் பண்ணி இவருக்கு ஒரு ஒரு த்ரெட் பண்ணியிருக்கலாம், இல்லை இவரை பயமுறுத்தி இருக்கலாம், இல்லைன்னா அதை போட்டு காட்டி இவர் ஒரு ஒரு என்ன சொல்கிறது இன்சல்ட் பண்ணுற மாதிரி, இல்லைன்னா இவர் ஒரு அசிங்கப்பட்ட மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு. அதனால் அந்த டைம்லேருந்து இவர் இதை ஒரு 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 செய்து வைக்கணும், இதை ஒரு ஒரு சேஃப்டிக்காக செய்து வைக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணி யார் கதைக்கிறது எல்லாமே சேஃப்டிக்காக ரெக்கார்ட் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அவர் அடிக்ட் ஆகிட்டார். இல்லைன்னா இது வந்து அவருக்கு ஒரு ஜாலியாக மாறிட்டு பண்ணிட்டு இதை போட்டு காட்டி அவங்கள ஒரு பயமுறுத்துகிற மாதிரி, இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது அவருக்கு ஒரு ஹாபி ஆகிட்டு, இல்லைன்னா இவர் அடிக்ட் ஆகிட்டார், இல்லைன்னா இதுக்கு யூஸ்ட் ஆகிட்டார் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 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 சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இஷ்யூ வர்ற டைமில் பார்த்தீங்கன்னா இது முதல்ல ஒரு ஒரு ஆள் கூட சொல்லியிருக்கார், உன்னோட ஃபோனில் கதைக்கிறதே கொஞ்சம் யோசித்து தான் கதைக்க வேணும், ஏன்னா நீ எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எல்லாமே போட்டு காட்டிட்டு எல்லாரையும் ஒரு மாதிரியாக பண்ணிட்டு இருப்பான்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நான் ஃபோன்லலாம் கதைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதே நாங்கள் நிறைய பேர் அந்த அவரோட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த விஷயம் இப்படியே இவர் பண்ணிட்டு இருக்கிறது வந்து எல்லா மக்களுமே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? இப்போது ஒரு நிறைய ஆளுங்க பார்த்துட்டு இருந்த ஃபேஸ்புக் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே போகுது. அவரோட காமெண்ட்ஸ் பண்ணுறவங்க இல்லைன்னா ஒரு லைக் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுறவங்க எல்லாமே குறைஞ்சிட்டு வருது. இதேன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு இருக்காரு. இப்போ நாளைக்கு வந்து நாங்கள் கதைக்கிறதையும் ரெக்கார்ட் பண்ணினா அப்படின்னு சில ஆளுங்க யோசிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக அதான் நடக்கும். ஏன்னா அவர் எல்லாருக்குமே சொல்லுவார், நான் வந்து அதை எப்போவுமே ஒரு ரெக்கார்டிங் மோடலே வச்சுருக்கேன், என்னோடய ஃபோன் யார் கதைச்சாலுமே அது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயத்தில் சொல்லியிருக்கார். அப்போ இப்போ நீங்கள் எல்லாருமே இப்போ அவரோட ஃபோன் பண்ணி கதைக்கிறவங்க இல்லை அவருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி கதைக்கும் போது கூட அவர் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பார். நிறைய பேர் பார்த்துருக்கேன், தம்பி, மகன், அண்ணா அப்படின்னு எல்லாமே கதைச்சிட்டு இருக்கீங்க. எல்லாமே அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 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 கதைக்கும் போது நாங்கள் எல்லாமே யோசிச்சுட்டு கதைக்க மாட்டோம். ஒரு விஷயம் இல்லை ஒரு வார்த்தை அப்படி ஒரு மாறி வரலாம், இல்லை கொஞ்சம் பிழையாக இருந்தாலுமே இதை போட்டு வச்சு போட்டு எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இன்னொரு தரம் உங்களுக்கு லைவில் போட்டு காட்டுவார். இல்லைன்னா வேறு ஆளுங்களுக்கு அதை போட்டு காட்டும்போது நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு சிக்கலான ஒரு இதுக்குள்ளே மாட்ட போகிறீங்க, இல்லைன்னா ஒரு இன்சல்ட் ஆவீங்க, இல்லைன்னா ஒரு ஒரு சரியில்லாத ஒரு சுச்சுவேஷனில் உங்களையுமே அது கூட்டிகிட்டு போகும். அதுதான் இப்போ நடக்க போகுது. இப்போ எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஒரு சரியான விஷயமானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்பித்தான் ஒரு ஆளுங்க கதைப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு பிடிக்காத டைமில் இல்லைன்னா உங்களுக்கு அவங்க வேணாங்கிற டைமில் வந்து அதை போட்டு காட்டுறது வந்து அது ஒரு சரியான ஒரு இல்லவே இல்லை. யோசிப்பாங்க, இவர் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கும்போது எங்களை நாங்கள் கதைக்கிறமே ரெக்கார்ட் பண்ணி காட்டலாமான்னு. நாளடைவில் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் Archunaவோட ஃபோன் பண்ணி இல்லை ஃபோனில் கதைக்கிறவங்களோட ஒரு ஒரு அமௌண்ட் வந்து குறைஞ்சிட்டே போகும்னு தான் சொல்லலாம். அப்படி அப்படியே போயிட்டு போயிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரோட கால் பண்ணி கதைக்கிறதுக்கு ஒரு ஆளுங்களுமே இல்லாமல் போக போகுது. அதுதான் இந்த சுச்சுவேஷனில் அப்படித்தான் வரப்போகுது. ஏன்னா எல்லாருமே பயப்படுவாங்க, நாங்கள் கதைக்கிறதுமே நாளைக்கு எடுத்து போட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கதைக்கிற ஆளுங்க எல்லாருமே பயந்து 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 ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா இத்தனை நாளாக சப்போர்ட் பண்ணிட்டோம், அதனால் ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு அப்படியே அப்படியே லைட்டாக அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் Archunaக்கு கதைக்கிறதுக்கு ஆளுங்க இருக்க மாட்டாங்க. ஒன்லி வந்துட்டு அவர் ஃபேஸ்புக்கில் டைப் பண்ணி தான் போடலாம். ஆனால் டைப் பண்ணி போடுறதுக்கு நிறைய ஆளுங்க இருப்பாங்க. ஏன்னா அது யோசித்து செய்யலாம். கதைக்கும் போது தான் ஏதாவது ஒரு விஷயமோ வார்த்தையோ மாறுபடும். ஆனால் டைப் பண்ணி போடும்போது அவங்க யோசித்து எல்லாமே ஆன்சர் பண்ணலாம், காமெண்ட் பண்ணலாம். அதனால அவருக்கு எழுத்து மூலம் தான் இனிமேல் ஆளுங்க இருக்க போகிறாங்க, இல்லை சப்போர்ட்டர்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருப்பாங்க. ஃபோன் பண்ணி கதைக்கிறவங்க குறைஞ்சி நாளடைவில் எல்லாமே போயிடும். அது வந்து ஒரு சரியில்லாத ஒரு கதைக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் இல்லைன்னா ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் அந்த ஒரு மனுஷனோ இல்லை யாரோ ஒரு ஹெல்த்தியாக ஒரு சந்தோஷமாக இருக்க முடியும், மைண்டும் ரிலாக்ஸாக இருக்க முடியும். ஆளுங்களே இல்லாமல் போயிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் சேஃபாகவும் இருக்க முடியாது, சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. ஆனால் மக்களாகி நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு கொள்ள வேண்டும். இதைத்தான் பழைய காலத்தில் எங்களோட பெரியவங்க எல்லாமே சொல்லியிருப்பாங்க, ஒரு தெரிஞ்சவங்களோடய நிறைய கதைக்கக்கூடாது, எங்களோட விஷயங்களை சொல்லக்கூடாது.
ஆனால் தெரியாதவங்களோட இல்லைன்னா புதுசாக நாங்கள் யாரையாவது பார்க்குறோன்னா ஒரு அளவோடு தான் கதைக்கலாம். இல்லை எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் கதைக்கலாம். தெரியாத விஷயங்கள் ஒன்று வரும்போது அதை நாங்கள் கதைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு சரியாகவே இருக்காது. அது வந்து எங்கேயாவது ஒரு ஆபத்தான ஒரு இடத்துல தான் எல்லாரையுமே கொண்டு போயிட்டு விடும். அதை சொல்லுவாங்க, நாங்கள் அளவோடு கதைக்கணும், எப்போவுமே சேஃபாகவும் சந்தோஷமாக இருக்கணும். அதான் எல்லாருக்குமே வேணும். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.